இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நியாயாதிபதியின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. சிம்சோன் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பான், அவன் இஸ்ரவேலரை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். சிம்சோன் பிறப்பதற்கு முன்பதாக சிம்சோனை குறித்ததான ஆண்டவருடைய திட்டம், அவன் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பான், இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்ற ஒரு பெரிய திட்டத்தை ஆண்டவர் சிம்சோனுக்குள்ளே வைத்திருந்தார். ஆனால் சிம்சோன் தம்முடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய், சுய இச்சையை நிறைவேற்றும்படியாய் தேவனுடைய திட்டத்தை விட்டும் சித்தத்தை விட்டும் விலகி போனான். அவனுடைய முடிவு பரிதாபமாய் காணப்பட்டது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உன்னை குறித்து ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். உன்னை குறித்து ஒரு பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார். உனக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள தொடர்பு, உறவு, ஐக்கியம் சரியா இருக்குமே என்றால் நீ தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிற ஒரு தேவனுடைய மனிதனாய், தேவனுடைய மனுஷியாய் காணப்படுவாய். ஆனால் ஆண்டவருடைய திட்டத்தையும் சித்தத்தையும் நீ அறியாமல் வாழ்வாய் என்றால் ஒருவேளை ஓட்டத்தின் முடிவிலே பரிதாபமான ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம் என்பதை ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். கர்த்தருடைய ஆவியானவர் நம் ஒவ்வொருவரை குறித்து ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்ற பிரயாசப்படுவோம். கர்த்தருக்குள் பலமாய் காணப்படுவோம். கர்த்தர் நீங்கள் இருக்கின்ற பகுதியில் ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பின் அனுபவத்தையும் நீர் ஏற்படுத்தின திட்டத்தையும் அறிந்தவர்களாக, உமக்காய் பலமாய் வாழுகிறவர்களாக, பரிசுத்தத்தை காத்துக் கொள்கிறவர்களாக காணப்பட கிருபைத்தார். அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும், வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.